இடத்திற்கான தேடல்ல அடுத்து நம்மோடு வந்து இணைகிற அந்த செந்தமிழ் செல்லம் தளிர் மதியன் வாங்க வணக்கம் தளிர் மதியன் வணக்கம் பயப்படாம தைரியமா சொல்லுங்க வணக்கம் வணக்கம் இப்பதான் தளிர் மதியன் வந்து பிறந்த குழந்தை மாதிரி மேடையில வந்து நிக்கிறாரு நல்லா பேசிட முடியுமா பயம்லாம் இல்லையே யார பார்த்தா பயமா இருக்கு எந்த நடுவரை பார்த்தா பயமா இருக்கு

பரவட்டும் முத்தமிழ் தாயின் தாள் வணங்கி சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அறிவு நிறை பெரியவர்களுக்கும் தலில் மகிழின் தாய் நிபுர வணக்கத்தை கூறி விளைவு விளை பொம்மைகளை வைத்து விளையாடும் குழந்தைக்கு அதிக விலையுள்ள கவர்ச்சியான பொம்மை வாங்கி விளையாடும் ஆசை இருக்கும் அதை அழுது புரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து வாங்கி விடுவார்கள் இன்னும் சில நாட்கள் கழித்து வேறொரு பொருள் என்று இது ஒரு தொடர்கையாக நீண்டு கொண்டே செல்லும் விளைவு அத்தனையும் மூட்டை மூட்டையாக வீட்டை அடைத்துக் கொண்டு ஒரு மூலையில் கழிவாக தேங்கி கிடக்கும் சிறுவர்களின் கதை தான் இப்படி என்றால் பெரியவர்களின் கதைகள் இன்னும் சுவாரஸ்யமானது பெண்களுக்கோ கிளியோ பற்றாவாக ஜொலிக்க வேண்டும் என்ற கனவு ஆமாங்க பெண்களெல்லாம் கிளியோ பற்றாவாக ஜொலிக்கிறார்களோ இல்லையோ மேக்கப் பொருள்களுக்கும் வாசனை திரவியங்களுக்கும் பணம் கொடுத்து பணம்

பிடிச்சி பிடிச்சி தேங்கி கிடக்கும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே ஒரு பொதுவான பண்புண்டு அது வேற ஒன்றும் இல்லை புத்தாடை வாங்குவதுதான் ஆமாங்க எல்லாருடைய வீட்டிலும் போய் பார்த்தால் தெரியும் எல்லா செல்ஃபுகளும் நிறைந்து பீரோ நிறைந்து வைக்க இடம் இல்லாமல் உறங்கும் கட்டிலில் முக்கால் வாசியை நிரப்பி வெளியில் கொடிக்கயிற்றில் காய வைத்தும் காய வைக்க இடமில்லாமல் வாலியில் மீதியும் என்று ஒரு நடு வீட்டில் எங்கும் நீக்க மர நிறைந்திருப்பது ஆடைகள் இதை யாரும் மறுக்க முடியாது என்பதே என் ஆணித்தரமான கருத்து முன்பெல்லாம் தீபாவளி பொங்கலுக்கு ஆடைகள் வாங்குவது அபூர்வம் என்பார் என் அப்பா ஆனாலின்றோ நிலைமை அப்படியா இருக்கிறது வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் பாதியை கொண்டாடியே தீர்த்து விடுகிறோம் எந்தவொரு கொண்டாட்டமும் புத்தாடை இல்லாமல் இருக்காது அடுத்து புதிது புதிதாக விதவிதமாக அவதாரம் எடுக்கும் பீட்டு உபயோகப் பொருள்கள் மின்னணு சாதனங்கள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும் ஒவ்வொன்றை பற்றிய நம் கனவும் நீண்டு கொண்டே செல்லும் அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஒரு நாள் போதாது காலத்தின் அருமை கருதி ஒன்றை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் நமது கலாம் சொன்னது போல கனவுகள் காண்போம் கழிவுகள் ஆக்குவதற்கல்ல பல சாதனைகள் படைப்பதற்கு நன்றி வணக்கம் மூன்று நிமிட உரையில யார் யாரெல்லாம் வம்புக்கு இழுக்க முடியுமோ எல்லாரையும் வம்புக்கு இழுத்திருக்கிறான் ரொம்ப அழகா பேசியிருக்கிறான் தம்பி தளிர் மதியன் நிறைய வீடுகளுக்கு போய் என்னென்னலாம் தேங்கி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து ஒரு ஆய்வு பண்ணிட்டு வந்த மாதிரி இந்த உரையை பேசியிருக்கிற தம்பி தளிர் மதியனுக்கு வாழ்த்துக்கள் உங்களுடைய உரை நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா கேட்கலாமா முதல்ல அன்பிற்கினி அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவகர் அவர்கள் வணக்கம் தளிர் மதியன் வணக்கம் நம்ம பொதுவா சமூகத்துல கழிவுநீர் தேங்கினா எவ்வளவு கோவப்படுறோம் ஆவேசப்படுறோம் எரிச்சல் படுறோம் ஆனா நம்ம வீட்டில் இவ்வளவு பொருட்கள் தேங்கி கிடக்குது அப்படிங்கிறத தளிர்மதிய சொல்லும் தான் நமக்கே அதிர்ச்சியா இருக்குது இவ்வளவு ஆடைகளை எல்லா இடத்துலையும் பரத்தி வச்சிருக்கிறோம் இதை யாருக்காவது கொடுத்தா கூட பிரயோஜனமா இருக்கும் எவ்வளவு பெரிய சிந்தனை இது வரைக்கும் யாருமே தொடாத ஒரு தலைப்பை தொட்டதற்காகவே இந்த குழந்தைக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நன்றி உண்மையிலே ஒரு சிறந்த பட்டிமன்ற பேச்சாளருக்கான ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் இது வந்து வாதத்துக்கு எதிர்வாதம் செய்வதற்கான ஒரு சிறப்பான ஆற்றல் தளிர் நாளை விருட்சமாக மாற வாழ்த்துக்கள் ரொம்ப அழகா அன்பிற்கினி அக்கா வாழ்த்தி இருக்கிறாங்க அன்பிற்கினி அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள் நீங்கள் அதான் அந்த உடல் அசைவு மொழி புருஸ்லி அருணால்டு எல்லார் வீட்லேயும் இந்த புது வருஷம் வந்து ஒரு வைராக்கியமாக ஒன்று எடுப்போம் நாளையிலேருந்து சிகரெட் குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி மத்தியானத்துக்கு மேலே குடிச்சிருவோம் அப்புறம் நாளையிலேருந்து காபி குடிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி இன்றைக்கே குடிக்க ஆரம்பிச்சிருவோம் எல்லாத்தையும் நம்ம உறுதிமொழி எடுப்போம் எதையும் அதை நிறைவேற்ற மாட்டோம் இந்த கழிவுகள் எப்படி அதில் அவன் சொன்ன அந்த விஷயம் இருக்கு பாருங்கள் அதுக்கு தகுந்தாப்புல அவனுடைய உடல் அங்க அசைவு பேச்சு குரலில் ஏற்ற இறக்கம் இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு மதுரையிலேருந்து இன்றைக்கி பெரிய பேச்சாளராக இருக்கக்கூடிய பட்டிமன்ற ராஜா அவர்கள் சின்ன வயசில் கருப்பு பேண்ட்டு மஞ்சள் சட்டை போட்டு ஒல்லியாக அழகாக மைக் முன்னாடி பேசினா எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி ஏன்னா இன்னைக்கு இன்றைக்கி பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் இல்லை அவங்களாம் அந்த மாதிரி ஒரு பத்து வயசு குட்டி ராஜாவை பார்த்த மாதிரி இருக்குது சங்கரா தொலைக்காட்சியினுடைய வெற்றியாக நான் அதை கருதுறேன் அடுத்த சுற்றுக்கு நீ தயாராகிட்ட நீ டக்குன்னு அப்பாட்ட சொல்லி புது பேண்ட்டு புது சட்டை புது பெல்ட்டும் ரெடி ஆகிடு கலக்கிற சந்த்ரு இரண்டு நடுவர்களுமே அற்புதமாக இருக்கிறாங்க நேர்மறையான மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் தளிர்மதியன சந்திக்கலாம் வாழ்த்துக்கள்